என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் வணக்கம் அதிலும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற போர்னா நம்ம மலேசியான்னு சொல்றோம் நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிற முருகன் கோயிலுக்கு மலையாக்காரங்க காவடி எடுத்துட்டு போறாங்க இங்க இருக்கிற சைனாக்காரங்க ரொம்ப அழகா தமிழ் பேசுறாங்க அப்படி நம்மளுடைய தமிழ நம்ம மொழிய நம்ம கலாச்சாரத்தை நம்ம பண்பாட்டை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற நம்ம மலேசியா தமிழர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு அது மட்டும் இல்ல இத்தனை வருஷமா நீங்க தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆதரவு கொஞ்ச நெஞ்ச ஆதரவு இல்லைங்க மிகப்பெரிய ஆதரவு இந்த ஓவர்சீஸ் பிசினஸ்ல நிறைய நாடுகள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான மார்க்கெட் இந்த மலேசியா மார்க்கெட் சொல்லுவாங்க அஜித் நடிச்ச பில்லான்னு சொல்ல இன்னும் இன்னும் நிறைய படங்கள் இருக்கு என் படங்கள்ல காவலன் ஷூட் வந்தப்போ ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறீங்க யாதும் ஊரே யாவரும் கேள்விதாங்க அப்படிப்பட்ட இந்த மலேசியால இந்த ஜனநாயகன் படத்தினுடைய அது சொல்லாமா வேணாமான்னு தெரியல என்னோட கடைசி படமான பெயிண்ட்ஃபுல் right? என்ன பண்ணுறது சரி அதை விடும் இந்த ஜனநாயகன் படத்தினுடைய இந்த ஆடியோ லான்ச் இந்த அணியோட கான்செப்ட்லேயும் சேர்ந்து நடக்கிறது உண்மையில் ரொம்ப பெருமையாக இருக்குது ப்ளஸ் இந்த மலேஷியா கவர்மெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு தமிழ் சினிமா ஆரம்பிச்சு எவ்வளவோ வருஷங்கள் ஆச்சு அவ்வளவு வருஷங்களில் நம்ம தமிழ் மக்களுடைய அந்த சந்தோஷத்தில் துக்கத்தில் கொண்டாட்டத்தில் குடும்பத்தில் ஆன்மீகத்துல உழைப்பில் அரசியல் சொல்லி எல்லாத்துலேயுமே நம்ம தமிழ் சினிமா அப்படியே கலந்து ஊறி போய் அப்படிப்பட்ட இந்த தமிழ் சினிமாவில் நானும் ஒரு சின்னதா ஒரு புள்ளியாக இருந்திருக்கேன் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா தான் ஃபீல் பண்றேன் சினிமா விட்டு ஏன் போறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேக்குறாங்க சினிமான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் அதுல ஒரு கரையோரமாக ஒரு சின்னதா ஒரு மணல் வீடு தான் நான் ஆசைப்பட்டேன் பட் அதே ஒரு மாளிகையா மாத்தி தந்தது நீங்களா இருந்தான் என் ரசிகர்களாகிய நீங்கள்லாம் இருந்தான் போறாங்க ஒரு கதை மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அவ அவர்கிட்ட இருந்த அந்த கொடையை அந்த கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க அண்ணா இது எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசலுக்குள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரிய பெரியவர் மழைக்கு பயந்துக்கிட்டு அப்படியே கை கட்டிக்கிட்டு நினைட்டுருக்கிறார் அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடைய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துகிட்டு போங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்குறாரு அம்மா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க உடனே அந்த பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்பில் வராரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்கே பார்க்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை இப்படி மழைக்காக பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த பூக்கார அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரம்மா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்கே ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக்கெல்லாம் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையெல்லாம் ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணு கிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நனையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனைஞ்சிக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ அந்த குடை அவர் கொடுத்த குடை முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதாக ஒரு நல்லது சின்ன சின்னதாக ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒரு ஃபேமஸ் ஒன்று சேர்க்க வெள்ளத்தில் தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்தில் நீங்கள் தவிக்கிறப்போ அது ஒட்டகமாக வந்து நிற்கும் இப்போ யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன் அதை நீங்கள் பழி வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன் அந்த நாள் முழுக்க நீங்கள் சம மகிழ்ச்சியாக இருப்பீங்க எப்படி பார்த்ததில்ல எப்படி பழி வாங்கினேன் ஆனால் அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருப்பீங்க அதனால் யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்கிறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதாக எழுப்பு இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிடிச்சியிருந்தால் எடுத்துக்கோங்க இல்லைன்னா விட்டுருக்கேன் இப்போ இந்த இந்த ஹீரோ ஆஃப் திஸ் ஈவென்ட் வருவோம் மிஸ்டர் அனிருத் அவருக்கு நான் ஒரு பேர் வைக்கலான் இருக்கேன் எம் டி எஸ் எனி படி ரம்யா கேன் யூ கெஸ் விஜய் கேன் யூ கெஸ் மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அதாவது அந்த ஸ்டோரை தொடர்ந்து நீங்கள் உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடாக என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியாக வரலாம் அது சாங்ஸாக இருக்கட்டும் பிஜிஎம்மாக இருக்கட்டும் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து பெட் சாங்ஸாக இருக்கட்டும் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும் இந்த மாதிரி என்ன டிஸப்பாயின்ட் பண்ணதே இல்லை நீ அது என்னுடைய படம் ஆல்பமாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க படம் ஆல்பமாக இருக்கட்டும் படிப்படியாக ஏறி போய்கிட்டே இருக்கிறாரு ஸோ ஹாப்பி ஃபார் யூ அணி அண்ட் என்னுடைய டைரக்டர் ஹெச் வினோத் ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர் சொல்லலாம் ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும் அதில் ஒரு சமூக பொறுப்புள்ள விஷயங்கள் சொல்லணும் சில நல்ல ஐடியாலாஜிக்கல் விஷயங்களை சொல்லணுன்றதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க ஆல்ரெடி ரெண்டு வா ரெண்டு வாட்டி படம் பண்ணுறதா இருந்தது ஸோ அதெல்லாம் மிஸ் ஆகி ஜனநாயகன் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் சார் அண்ட் என்னுடைய வில்லன் பாபி டியோல் அவருடைய ஸ்க்ரீன் ப்ளஸன்ஸே நெக்ஸ்ட் லெவல் தான் ஆக்சுவலாக அவருடைய ரெண்டு முக்கியமான ரெண்டு படங்கள் தான் அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி படம் உங்களுக்கு தோண மாட்டேங்குது அது எதுக்குமா அதான் நான் ஷூட் ஸ்பாட்ல அவர்கிட்ட சொல்லும் போது இதே தான் நான் சொன்னேன் சார் உங்களுக்கே தெரியாமல் உங்க ரெண்டு படத்தை நாங்கள் சுட்டுட்டோம் சார் அப்படின்ட்டு அவர் அப்படியே அப்படின்னாரு ஐயோ நம்மளே வாய் கொடுத்து பாட்டிக்கிட்டு அதனால அது மாதிரி நிறைய இன்ஸ்பயராயிருக்கும் அவருடைய படங்கள் பார்த்து அதுதான் சொல்ல வந்தேன் குடும்பங்கள் கொண்டாடும் டாட்டரா கூட மாறிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் என்னுடைய நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அவங்க அண்டு பூஜா தமிழ் சினிமாவின் மோனிகா பெலுச்சி அவங்களுடைய நடிப்பாக இருக்கட்டும் டான்ஸாக இருக்கட்டும் ஸ்கிரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் அண்ட் பிரகாஷ்ராஜ் செஞ்சலா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கு தான் நல்ல இந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு ஆக்சுவலாக எனக்கும் பிரகாஷுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஹீரோ வில்லன் அந்த கம் நான் சொல்றது கில்லி டேஸ்லேருந்தே சொல்கிறேன் கில்லியா இருக்கட்டும் கோக்கிரியாக இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் இல்லை இப்போது ஜனநாயக இன்ன வரைக்கும் அந்த ப்ராசஸில் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் சார் தேங்க் பிரகாஷ் என் முக்கியமாக என்னுடைய ப்ரொடியூஸர் கேவிஎன் சார் அவங்க ஆக்சுவலாக இந்த படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த மாதிரி படம் பண்ண போகிறோன்ட்டு அதே நேரத்தில் நான் வந்து என்னோட இந்த பொலிட்டிக்கல் சைடும் அது அனௌன்ஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு அப்போ நான் அவர்கிட்ட நான் கேட்ட ஒரே ஒரு விஷயந்தான் அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும் இதில் வேற நான் வேற ட்ராக்கை நோக்கி போகிறேன் எப்படி சார் இந்த டைமில் நீங்கள் படம் எடுத்து பண்ணுறீங்களா பரவாயில்லையான்னு கேட்டேன் அவர் அதெல்லாம் யோசிக்கவே இம்மீடியட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டான்ட அந்த பாசிட்டிவ் வைப் எங்கள் மேலே திருப்பி விட்டார் ஸோ இந்த நேரத்தில் அந்த படம் நீங்கள் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் ஏன்னா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்து நின்றுருக்குறோம் எதுலேயுமே தலையிட மாட்டார் நம்மளுடைய கோ ப்ரொடியூசர்ஸ் ஜெகதீஷ் லோஹித்லாம் சொல்லுவாங்க இவர் என்ன சார் எதுலேயுமே தலையிடவே மாட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது ஷூட்டிங் நடக்குதா இல்லையா என்ன செலவாகுது எதுவுமே கேட்க மாட்டேன்றார் அது ஒரு விதத்துல பிளஸ் ஆகவே இருந்தாலும் இன்னொரு விதத்துல மைனஸ் ஆகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி விளையாட்டா சொல்லிட்டு ரொம்ப அவருக்கு இந்த மாஸ் வலுவான எதிரிகள் இருக்கணும் சும்மா வர்றவங்க போறவங்களால ஏத்துட்டு இருக்க முடியாது இல்லையா வலுவா இருக்கிறவங்கள தானே எதிர்க்க முடியும் அப்பதானே நாம ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்கோம்னு அர்த்தம் இப்போ ரீசண்டா நம்மளை பத்தி ஒரு பேச்சு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு விஜய் என்ன தனியா வருவாரா அணியா வருவாரா நம்ம எப்பங்க தனியா இருக்கிறோம் முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட தானே இருக்கிறோம் மக்களோட தானே இருக்கிறோம் அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு அணிதானே அது எப்படி தனின்னு சொல்ல முடியும் இப்ப கூட பாருங்க தனியா அடியான் விளக்கமா சொல்ல தோணும் மாட்டேங்கிறார் கைத்தட்டலுக்காக நான் சொல்லல மனசுல இருந்து பேசுறேன் மக்களுக்காக பேசுறேன் மக்களுக்காக பேசுறதோட மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது அதை செய்யணும் எல்லாத்தையும் விட முக்கியம் செய்யறத சொல்லணும் So, twenty twenty six history repeats itself. Let's be prepared to embrace it for the people. Thank you, Malaysia. Thank you once again.